கடற்தொழில் அமைச்சுக்கு கீழ் நடைபெறுகின்ற இந்த விவாதத்தில் கலந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறேன். அமைச்சர் அவர்களும் இங்கே இருக்கின்ற காரணத்தினாலே வந்து ஒரு சில விடயங்களை வந்து சுட்டிக்காட்டலாம் என்று நினைக்கின்றேன். முதலாவது விடயம், வடக்கை பொறுத்தவரையிலே கடற்தொழிலாளர்கள் முகம் கொடுக்கின்ற மிகப்பெரிய பிரச்சனை வந்து இந்திய மீனவர்கள் சட்டவிரோதமாக இலங்கையினுடைய கடல் எல்லைக்குள் நுழைந்து நம்முடைய வடக்கு கிழக்கு மீனவர்களுடைய தொழிலை அழிக்கின்ற வகையிலே செயல்படுவது ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனை. உண்மையிலே யாழ்ப்பாண மாவட்டத்தை பொறுத்தவரையிலே குறிப்பாக, ஆனால் வடக்கை பொறுத்தவரையிலே வந்து அதுதான் மிக முக்கியமான ஒரு பிரச்சனையாக இருக்கு. ஏனென்றால் ஒவ்வொரு நாளும் கோடிக்கணக்கிலே அந்த கடற்தொழிலாளர்களுடைய சொத்துக்களை அளிக்கின்ற வகையிலே விடயங்கள் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இப்பொழுது இந்த சட்டவிரோத செயல்பாடுகள் நடைபெறுகின்ற சூழலை நீங்கள் எடுத்து பார்த்தால் வடக்கு கிழக்கிலே கடற்படைகளுடைய இருப்பு என்றது வந்து ஒரு கிலோமீட்டர் தூரத்துக்கு ஒரு முகாமை வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொரு கிலோமீட்டர் தூரத்திலேயும் வந்து பொதுமக்களுடைய காணிகளை பறித்து சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து கொண்டு இருக்கிறார்கள். அவர்கள் எதற்காக இருக்கிறார்கள்? ஒட்டுமொத்த வடகிழக்கிலேயும் வந்து அப்படிப்பட்ட ஒரு பிரசன்னம் என்று இருக்கின்ற நிலையிலே தெற்கிலே அப்படிப்பட்ட ஒரு இருப்பு இல்லை கடற்படைகளுக்கு. ஆனால் அப்படிப்பட்ட மோசமான ஒரு ஆக்கிரமிக்கிற கோணத்தில் வந்து பொதுமக்களுடைய காணிகளை பிடித்து கொண்டு இருந்து கொண்டு செய்ய வேண்டிய அவர்களுடைய கடமையை செய்யாமல் சட்டவிரோதமாக வந்து வெளிநாட்டில் இருந்து வருகின்ற மீனவர்கள் வந்து தங்களுடைய எங்கட மக்களுடைய தொழிலை அளிக்கின்ற வகையில வந்து விடுவது ஒருபோதிலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. கோடி கணக்கில் ஒவ்வொரு நாளும் வந்து சொத்துக்கள் அளிக்கப்படுகின்ற பொழுது வந்து உங்களுடைய அமைச்சு மிக முக்கியமாக அவர்களுக்கு முழுமையாக கொம்பன்சேஷன் கட்ட வேணும் என்று நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். இதுக்கு முதலில் இருந்த அரசாங்கங்கள் வந்து அதை பற்றி அக்கறையை செலுத்த இல்லை என்றால் எங்களை பொறுத்தவரையில வந்து ஒரு தமிழ் அமைச்சராக வச்சுக்கொண்டு வந்து ஒரு இனவாத கோணத்தில் வந்து அவர்கள் செயல்பட்டபடியால் வந்து அந்த மக்களுடைய, அதுவும் விசேஷமாக வடகிழக்கை பொறுத்தவரையில வந்து கடத்தொழிலண்டா வந்து பொருளாதாரத்திலே ஒரு மையம், அதை திட்டமிட்டு அழிக்கிறதுக்கு தான் இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்கள் செயல்பட்ட அந்த குற்றச்சாட்டை நாங்கள் பகிரங்கமாக வந்து முன்வைக்கிறோம். உங்களுடைய அரசாங்கம் அப்படி இனவாத கோணத்தில் செயல்படாத ஒரு அரசாங்கம் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்ற இடத்திலே உங்களுடைய அமைச்சு அந்த மக்களுக்கு நஷ்ட ஈடை வழங்குவதற்கு நிச்சயமாக முன்வர வேண்டும்.